முத்தைத் தருபத்தித் திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக்கொரு வித்துக்கொருபர என ஓதும். முத்தைத் தருபத்தித் திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக்கொரு வித்துக்கொருபர என ஓதும். முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித் திருவரும் முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடிபேண. முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித் திருவரும் முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடிபேண. பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றைக் கிரிமத்தைப் பொருதொரு பட்டப்பகல் வட்டத் திகிரியில் இரவாக. பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றைக் கிரிமத்தைப் பொருதொரு பட்டப்பகல் வட்டத் திகிரியில் இரவாக. பத்தற்கிரதத்தைக் கடவிய பச்சை புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. பத்தற்கிரதத்தைக் கடவிய பச்சை புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்துப் பயிரவி திற்கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்துப் பயிரவி திற்கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட. திக்கு பரியட்ட பயிரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்கு திரிகடக என ஓத. திக்கு பரியட்ட பயிரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்கு திரிகடக என ஓத. கொத்துப் பறை கொட்டக் கலமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்திப் புதை புக்குப் பிடியென முதுகூகை. கொத்துப் பறை கொட்டக் கலமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்திப் புதை புக்குப் பிடியென முதுகூகை. கொற்புற்ற நட்பற்ற உணரை வெட்டிப் பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்துப் புரவல பெருமாளே. கொற்புற்ற நட்பற்ற உணரை வெட்டிப் பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்துப் புரவல பெருமாளே.